வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. இந்த பதிவில் ஒரு ப புரிதலாக ஒரு விஷயத்தை நான் பதிவிடுகிறேன். நேர்மையான பொய் அப்படின்ற ஒரு வார்த்தை. இது என்ன நேர்மையான பொய் அப்படின்ற ஒரு வார்த்தை என்னென்னா, யோகம் அதிகமாக தியானம் பண்ணால் ஞானம் அடைந்துடலாம். வேதங்களில் இருக்கிற அர்த்தங்களை புரிந்து கொண்டால் ஞானம் அடைந்துடலாம். இறைஞான தத்துவங்களை கை கொண்டு அதை புரிந்து கொண்டால் ஞானம் அடைந்து விடலாம். தானம் தர்மம் செய்தால் ஞானம் அடைந்து விடலாம். நம்ம கர்மா பற்றி புரிந்து கொண்டு அதுக்கேற்ற போல் நடந்து விட்டால் ஞானம் அடைந்து விடலாம். அதே மாதிரி விட்டு கொடுக்கறது, புரிஞ்சுக்கிறது, ஆழ்ந்த உள்நோக்கு பார்வை, நம்ம நமக்குள்ளே இருக்கிற மனங்களை தெரிந்து கொள்வது, உணர்ச்சிகளை பற்றி தெரிந்து கொள்வது, அதே மாதிரி ஞானிகள் மகான்கள் வார்த்தைகளை தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து விட்டால் ஞானம் அடைந்து விடலாம்ன்ற ஒரு வார்த்தை தான் நேர்மையான பொய். நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனையோ குருமார்களை தேடி செல்கிறோம், நிறைய புத்தகத்தை படிக்கிறோம், நிறைய யூடியூப் வீடியோ பார்க்குறோம், நிறைய அன்பர்களிடம், ஆன்மீகம் சொல்கிற அன்பர்களிடம்னா நிறைய வார்த்தைகளை உபதேசங்களை வாங்கிக் கொள்கிறோம். அமைதியாக உட்கார்ந்து பாருங்கள், உங்கள் மனம் மாற்றம் அடைந்து விடும். ஏன்னா ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட மணி நேரத்தில் நீங்கள் அதை ஒரு விஷயத்தை நோக்கி படிக்கிறீங்களோ சிந்திக்கிறீங்களோ அதை செயல்படுத்த முயற்சி செய்யும்போதோ அந்த குறிப்பிட்ட நேரம் நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு முப்பது நாள் மூணு மாதம் அந்த மாதிரி நாளில் நீங்கள் பயன்படுத்தும் போது அதுக்கு நீங்கள் அடிமையாகி விடுவீர்கள். நான் ஒரு மார்க்கத்தில் இருந்தேன், அதிலிருந்து இந்த மார்க்கத்துக்கு வந்தேன், நான் தெளிவு பெற்றேன்னு சொல்லுவாங்க. இது மதமாக இருக்கலாம், இல்லை யோக முறைகளாக இருக்கலாம், புத்தகத்தை மாற்றம் அடைந்த அன்பராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயத்தில் இருந்து இன்னொரு விஷயத்துக்கு மாற்றம் அடைந்திருக்காங்க. நல்லா கவனித்து பாருங்கள், அது மனம்தான். இது வந்து உங்களுக்கு ஞானத்தை தருமா? ஞானம் என்பது என்ன? தெளிவான அறிவா? யோசிங்க. நான் வார்த்தைகளால் சொல்ல போனால் அது அறிவு அல்ல, அது ஒரு நிலைப்பாடு. அது உங்களுக்குள்ள அமைதியாக இருக்குது. புரிகிற மாதிரி சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடியது, தெரிந்து கொள்ளக்கூடியதில்லை. இப்போ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிறீங்க, சிந்திக்கிறீங்க. புரிஞ்சிக்கிறதுன்றது என் வார்த்தைகள் அல்ல, உங்களைத்தான். நீங்கள் என்பது என்ன அப்படின்றத ஒரு சுய ஆராய்ச்சி போடுங்க. மனமா, உடலா, உணர்ச்சா, உணர்வா இப்படின்ற ஒரு விஷயத்தை அடிக்கடிக்கு சுய ஆராய்ச்சி பண்ணுங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் சேகரிக்கப்பட்ட விஷய ஞானங்கள் தான் உங்கள் மனசில் இருக்கும். உங்கள் மனமே சமுதாயமும் உங்கள் கற்பனைகளும் சென்ற காலங்களும் எதிர்கால பற்றிய சிந்தனைகள் தான் இருக்கும்.
என் குருநாதர் சொல்லுவார், மனம் என்பது தொடப்பக்கட்டடான்னு. பல குச்சிகளை ஒன்று திரட்டி சரியாக சீவி அதை ஒரு கயிறில் போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அதை நல்ல நல்ல இடமா இருந்தாலும் சரி, அசுத்தமான இடமா இருந்தாலும் பெருக்கிறதுக்கு உதப்பாங்க உதவும். ஒரு மூலையில் நிறுத்திடுவாங்க. அதை சுத்தம் பண்ணுறதுக்கு அது மரியாதை இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம எண்ணங்கள் கூட்டு மொத்தம் சேர்த்து நான்ற ஒரு கயிறில் போட்டு கட்டி வச்சுருக்கோம். அந்த நான்றை தவிர்த்து விடுங்க, மொத்த குச்சும் செதறிடும். அது தொடப்பக்கட்டலை குச்சி. அந்த மாதிரி தான் இந்த மனநிலையும். சமுதாயத்தில் இருந்தும் உங்கள் எதிர்பார்ப்பும் கல் ஆசைகள், சென்ற கால வடுக்கள், எதிர்கால நினைவுகள், ஆசைகள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நிகழ்காலத்தை தவற விட்டுருவீங்க. அதை பற்றி பேசுகிறதுக்கு யாரும் சரியில்லை. இந்த நிகழ்காலம் என்பதே சென்ற காலம் ஆகிடும், உங்கள் கற்பனைகள் தான். அதனால் சேகரிக்கப்பட்ட விஷய ஞானங்களை நீங்கள் சிந்திச்சுன்னா உங்களுக்கு எதுவுமே உதவாது. உங்களோட செல்ஃபோனை எடுத்து நல்லா பாருங்கள். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் தான் நிறைய சேர்த்து வச்சுருப்பீங்க, உங்களுக்கு தேவைன்ற நினைவால். ஆனால் தான் நேர்மையான பொய். இந்த நேர்மையான பொய்யை நீங்கள் உண்மைன்னு நீங்கள் புலப்படுத்த முயற்சி செய்யாதீங்க, விட்டுருங்க, தெரிஞ்சுங்க இது, அவ்வளோதான். உங்கள் மூச்சை கவனிங்க, முடிஞ்ச அளவுக்கு மூச்சை கவனிங்க. அதுவே உங்கள் கண்ட்ரோலுக்கு வராதுன்னு உங்கள் புரிதல் ஏற்படும். அப்படி இருக்கையில் நீங்கள் கேட்டல், சிந்தித்தல், பார்த்தல், படித்தல், உரையாடுதெல்லாம் நீங்கள் சேகரிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுப்பீங்க. உங்கள் மூச்சை உங்கள் நிலைக்கு இல்லை, அது போகல, அது போயிட்டு வருது. அதோட பயணிங்க முடிஞ்ச அளவுக்கு, இல்லைன்னா கவனிங்க. புரியுதுங்களா? இந்த கவனிக்க கவனிக்க ஒரு விதமான புரிதல் ஏற்படும் உங்களுக்கு. நானும் வார்த்தையால் தான் சொல்கிறேன், நம்பி நம்பாதீங்க, சிந்திங்க. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தி தெளிந்து கொள்வாய்ன்னு வேதாத்திரி மகர்ஷி வள்ளலாரும் சொல்லியிருக்காங்க. அவரவர் புரிதல் அவரவருக்கு. அந்த மாதிரி தியானம் என்பது ஒரு விதமான மன ஒருமைப்பாடு தான். ஞானம் என்பது ஒரு அற்புதமான அனுபவம். அது அவரவர் தனிப்பட்ட நிலையில் சாரும். எத்தனை யோகம் செய்தாலும் அதில் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா ஆனந்தம். மகிழ்ச்சி என்பது உணர்ச்சி, ஆனந்தம் என்பது உணர்வுக்கு ஓர்வித அப்பாற்பட்ட நிலைப்பாடு. அதை நீங்கள் நீங்கள் உணரணும்னா மனதை கடக்க வேண்டும். மனதை கடக்க வேண்டும் என்பது மண்ணிலிருந்து நீங்கள் ஒரு புதுசாக தங்கத்தை எடுக்கிறீங்கன்னா மண்ணில் ஒரு கலவையாக தான் இருக்கும். அப்படியே நீங்கள் பயன்படுத்த முடியுமா? முடியாது. அது நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதை பக்குவப்பட்டு அதை நீங்கள் சரிப்பட்டு பல வேலைப்பாடுகள் அப்பாற்பட்டு ஒரு அழகான மோந்திரமாவோ சைனாவோ வரும். அதை நீங்கள் திருப்பி மண்ணில் போடுங்க, மக்கவே மக்காது. அதே மாதிரி தான் இந்த மனதை கடந்து செல்வதே மனம்தான். இந்த தத்துவத்தோடு ஒத்துழைச்சி சிந்திச்சு பாருங்க. மண்ணில் எடுத்த தங்கம் கடைசி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மனம். சராசரி மனம் யோக பயிற்சியால் மனதை கடக்கும்போது அது மனம் ஒன்று பேர் இருந்தாலும் அது ஒரு புரிதலாக இருக்கும். அனுபவம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதான் ஒரு கதை, ஒரு கவிதை சொல்லுவாங்க, காதலிச்சுப்பார் அந்த அனுபவம் புரியும், யோகம் செய்து பார் அது உணர்வு கடந்த நிலை உணர்வது புரியும்ன்ற ஒரு கவிதை எனக்கு ஞாபகம் வருது. நல்ல ஒரு யோக பயிற்சி எடுத்து நல்லா தீவிரமாக செய்யுங்க. எத்தனை நாள் உயிரோடு இருப்பீங்கன்னு தெரியாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அடிக்கடிக்கு சிந்திங்க. அடுத்த செகண்ட் என்ன நடக்குன்னு தெரியாது. என்னடா மற்றவங்க சொன்னதே நானும் சொல்கிறேன்னா வேறு வழி இல்லை. அதனால் நிகழ்காலம் என்பது கற்பனை தான். அது அது சென்ற காலம் போயிடும். அந்த நிகழ்காலம் என்பது ஒரு விதமான புரிதல் தான். அது எப்படின்னா, நீங்கள் பயிற்சி முறையில் நீங்கள் தெரியலாம், மனதுக்கும் மனதுக்கும் இடப்பட்ட ஒரு கேப். புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா, நீங்கள் இப்படி பாருங்கள், ஒரு பொருளை பாருங்கள், டக்குன்னு இந்த பக்கம் ஒரு பொருளை பாருங்கள், அந்த பார்வை இங்கே போகும்போது உங்கள் மனம் எப்படி இருந்தது, அங்கேருந்து இன்னொரு பொருளை செலுத்தும் போது எப்படி இருக்குன்னு கவனிங்க. அது உங்களாண்ட தான் இருக்கு அமைதியாக. நீங்கள் பார்வை மாற்றும் போது இல்லை, பார்வை நிலைப்படும் போது இருக்குது. புரியுங்களா? அதனால் மனதுக்கும் மனதுக்கும், அதாவது எண்ணங்களுக்கு எண்ணம் இடப்பட்ட ஒரு கேப்பு தான் அந்த ஒரு நிகழ்வு நடக்குது. வார்த்தையால் சொல்கிறேன், தயவு செய்து ஆராயுங்க, நம்பி விடாதீங்க. எண்ணங்களுக்கும் எண்ணம் இடப்பட்ட ஒரு நிலைப்பாடு. அப்படி நீங்கள் கவனிக்கும் போது மூச்சு ரொம்ப ஓடுங்க, அற்புதமான புரிதல் ஏற்படும். விட்டு கொடுக்கறது, புரிஞ்சுக்கிறது, சித்தாந்தம் பேசுறது, மன தத்துவம் பேசுறதுலாம் விடுங்க. அது எல்லாரும் பண்ணுறது தானே. யாருக்கெல்லாம் அந்த புரிதல் ஏற்படுது? புரிதல் புரிதல் ஏற்படுதான் கும்பல் சேருவானா? கொஞ்சம் யோசிங்க. கூட்டம் சேர்ப்பவன்லாம் கோபுரம் போவதில்லை, கோபுரத்தில் இருப்பவன்லாம் தெரிவதில்லை. இது சித்தர் வாக்கு. நல்ல ஒரு யோக பயிற்சியை கற்றுக்கின்னு தனித்திரு விழித்திரு பசித்திருன்ற ஒரு நிலைப்பாடில் இருங்க. தனித்திருப்பது மனதை உங்கள் கவனத்தோடு நிறுத்திக் கொள்வது தான் என்னோட ஒரு புரிதலாக இந்த ஒரு பதிவு. அடுத்த ஒரு பதிவில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.